நமஸ்காரம். மனதில் நினைத்ததைத்தான் பின்னர் வாய் பேசும். ஜீவாத்மாவாகிற நான் முதலில் ஒரு கருத்தை பற்றி நினைப்பேன். நினைப்பதற்கு மனம் கருவி. பின்னர் அதை பற்றி வாயால் பேசுவேன். பேசுவதற்கு வாய் கருவி. இதைத்தான் மனப்பூர்வோ வாகுத்தரகான்னு சொல்லுவார்கள். மனம் முன்னால், சிந்தித்த பின் பேச்சு பின்னால். இதுதானே பொதுவான வழக்கம். ஒரு கம்ப்யூட்டரில் ஏதோ ஒர்க் பண்ணுகிறோம், அதை பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டும். இதை பிரிண்ட் அவுட் செய்யவும் அப்படின்னு கம்ப்யூட்டரிலிருந்து ஒரு கமாண்ட் கொடுப்போம். பிரிண்டர் அதை பெற்றுக்கொண்டு பிரிண்ட் பண்ணும். அதை போலன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். மனத்தால் நினைக்கிறோம், பின்னர் வாய் பேசுகிறது. அது கம்ப்யூட்டரும் மேற்கொண்டு பிரிண்டரை போலேன்னு கொள்ளுவோம். ஆனால் இன்றைய உலகத்தில் இது மிகவும் மாறியிருக்கிறா போல இருக்கிறது. அப்படி சாத்தியமான நீங்கள் கேட்கலாம். எங்கேயாவது வாய் பேசிவிட்டு பின்னர் மனம் நினைக்குமோ? பிரிண்டரில் பிரிண்ட் செய்த பிற்பாடு கம்ப்யூட்டரிலிருந்து கமாண்ட் போகுமோ? போகாதுதானே. ஆனால் அதை போல் நடக்கிறது. முதலில் பேசிவிடுகிறார்கள், பின்னர் தான் சிந்திப்பார்கள் போலும். பொதுவாக சில செய்திகள் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்யப்படும். அதை கண்டு நமக்கு அதிர்ச்சியாக இருக்கும், திகைப்பாக இருக்கும். இப்படி கூடவா நடக்கும், இப்படி நடந்திருக்குமா என்று நாம் வியந்து திகைத்து நிற்போம். அதை கண்டு ஒரே பேச்சாக இருக்கும். டிவி டிபேட்டுகள்லாம் வரும். யாராரோ ஆயிரக்கணக்கானோர் என்னென்னமோ கமெண்ட்டுகள்லாம் போடுவார்கள். உலகமே அஸ்தமித்து விட்டது. அது ஒருத்தருக்கு ஆதரவாக இருக்கலாம், ஒருத்தருக்கு எதிராக இருக்கலாம். அவ்வளவு தூரம் பேச்சு நடக்கும். ஆனால் 4 நாள் கழித்து அப்படி ஒன்று இல்லவே இல்லையாம், அது பொய் செய்தி, ஃபேக் நியூஸ் அப்படின்னு ஓஹோன்னு போடுவார்கள். இதில் ஆச்சரியம், முதலில் வந்த நியூஸ், அந்த அதிர்ச்சி தரும் நியூஸ் பல மில்லியன் ஆட்களுக்கு போயிருக்கும். 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் பேர் உணர்ந்திருப்பார்கள், பார்த்திருப்பார்கள். ஆனால் அது பொய்யாம் என்பது 10,000 பேர் பார்ப்பார்கள். அது பொய்யாக வந்தபோது அத்தனை லட்சம் பேர், அத்தனை பேருக்கும் இந்த மாற்று செய்தி போக வேண்டுமா இல்லையா? அது போகாது.
ஒன்று தோன்றும், பொய்ச் செய்தி வேகமாக பரவுகிறது, உண்மை செய்தி அப்படி பரவுவதில்லை, இருந்து விட்டு போகிறதே. இல்லையே, அத்தனை லட்சம் பேர் அந்த பொய்யான செய்தியை மனதில் வாங்கி கொண்டு அதை சுத்தியே நினைத்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வேற மனசில் வைத்துக் கொள்வார்கள். இது இப்படித்தான், இவர்கள் இப்படித்தான். அது அப்படி இருக்கவே இருக்காது. ஆனால் மாற்றுதான் அவர்கள் காதில் விழவே இல்லையே. இதைத்தான் சொல்ல வந்தேன். அப்படி பொய் செய்தி வெளியிடுபவர்கள் சிந்தித்துத்தான் வெளியிடுகிறார்களா? என்னால் அவ்வளவு பொய்யாக சொல்ல வேண்டுமானால் சிந்திக்காமலே பேசியிருக்க வேண்டும். அவர்களெல்லாம் சிந்தித்துத்தான் பேசியிருப்பார்கள். சிந்தித்து திட்டமிட்டு பொய் செய்தி பரப்புவதற்கே சிந்தித்திருப்பார்கள். அதனால் அங்கேயும் சிந்தனை உண்டு, ஆனால் நேர்மையான சிந்தனை இல்லை, பொய் சிந்தனை. இது சரி, இது அவர்களுக்கு அதுதான் லட்சியம், செய்து விடுவார்கள். படிப்பவர் அவர் அந்த செய்தியை படித்தவுடன் இப்படி இருக்க முடியாது என்பது நம் மனமே சொல்லும். ஆனால் அது ஓஹோன்ற செய்தி வரும்போது வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொள்ள வேண்டி தள்ளப்படுகிறோம். அப்ப இந்த செய்தியை படிப்பவர்களிடத்திலும் முதலில் நம்பிவிட்டு பின்னர் சிந்திக்கிறோம். சிந்தித்து முடிக்கும் வரை நம்பவே கூடாது. நம்பும்படி இருந்தால்தான், சிந்தித்த பிற்பாடுதான் அது நம்பலாமா வேண்டாமான்னு புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நம்பி விடுவோம், பின்னர் சிந்தித்து இருக்காது அப்படி என்றால் அதற்குள் அடுத்த செய்தி அடுத்த செய்திக்கு போய்விடுவோம். ஆனால் இதை பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்ட் மனசிலேயே நினைத்து விடும். இப்படி வைத்துக் கொள்வோமா? நம்பின பிற்பாடு சிந்திக்க போனால் அது பேசிவிட்டு நினைக்கிறா போலே, பிரிண்ட் பண்ணிவிட்டு சிபியூலே ப்ராசஸ் பண்ணுகிறா போலே, அது கூடாது. அதுக்கு என்ன செய்வது? இதே போல் செய்திகள் எல்லாம் வரும்போது சிந்திப்பதற்கெல்லாம் யாருக்கு நேரம் இருக்கிறது? வேண்டாம். ஒன்றும் இதை போல் செய்திகளை பார்க்காமல் இருக்க வேண்டும். அல்லது பார்த்தாலும் இதை பற்றி எல்லாம் மனசில் போட்டுக் கொள்வதே இல்லை. இதை வைத்துக் கொண்டு எந்த முடிவும் எடுப்பதில்லை. அந்த உறுதியாவது நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எத்தத்தையோ போட்டு குழப்பிக் கொண்டு யாரை பற்றியோ என்னென்னவோ தப்பாக நினைத்துக் கொண்டு கடைசியில் நமக்கே டேமேஜ் வந்து சேரும். ஆனால் சிந்தித்து முடிவுக்கு வரலாம். அது இயலாது, நேரம் இல்லை என்றால் இதை பற்றி காதில் போட்டுக் கொள்ளாமலே இருக்கலாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.